ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பலர் நேரமின்மையினால எங்களுக்கு பெரிய பெரிய ஸ்லோகங்கள் சொல்ல முடியாது, சின்ன சின்ன ஸ்லோகங்கள் சொல்லுங்கள்னு கேட்டிருக்கிறார்கள். இது ஸ்லோகம் கூட இல்ல, எளிமையான ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்த பெயர்கள், தாயாரின் திருநாமங்கள் தான் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ள போகிறோம். இதை சொல்வதால் பெருமாளின் அருளையும் தாயாரின் கருணா கட்டாட்சத்தையும் ஒரு சேர பெறலாம். வீட்டில் லக்ஷ்மி கட்டாட்சம் நிலைக்கும், குடும்பத்தில் செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி இதற்கு குறைவே இருக்காது. இந்த 5 திருநாமங்களையாவது தினமும் சொல்லிட முயற்சிக்கலாம். திருமகளாம் மகாலட்சுமி தாயாரது பெருமைகளை புகழ்ந்து சொல்லிட அந்த 1000 நா படைத்த ஆதிசேஷனாலேயே முடியாதாம், நம்மால் முடியுமா? அவ்வளவு பெருமைகளுக்கு உறைவிடமாக திகழ்பவள் அன்னை மகாலட்சுமி. பெருமாள் கோயிலுக்கு செல்லும் போது முதலில் நாம் தாயார் சன்னதிக்கு சென்று தாயாரை தரிசித்து தாயாரின் திருவடியை பற்றிவிட்டே திருமாலின் சந்நிதிக்கு செல்கிறோம். ஏனென்றால் தாயாரின் பாதத்தில் நாம் சரணாகதி செய்தால்தான் தாயானவள் நமக்காக பெருமாளிடம் பரிந்துரை செய்வாளாம் என்பதே ஐதீகம். தாயாரது திருவடியை பற்றி கொள்ள நாம் செய்ய வேண்டிய சுலபமான வழி ஒன்றே ஒன்று. அது என்ன? தாயாரது திருநாமங்களை விடாமல் ஜபித்துக் கொண்டே இருப்பது. அதனால்தான் பெரியோர்கள் குழந்தைகளுக்கு பகவன் நாமத்தை சூட்டி அழகு பார்த்துள்ளார்கள். அதை வாயார அழைத்து புண்ணியத்தையும் பெற்றார்கள். ஆனால் தற்போது அது குறைந்துள்ளது. சிலர் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து பெயர்களை, நாமங்களை எல்லாம் எடுத்து சூட்டுகிறார்கள். ஆனால் லக்ஷ்மினா லட்சு, பத்மினியின் பத்துன்னு கூப்பிடுறது, சாரதான்னா சாரா, கிருஷ்ணான்னா கிச்சு, இப்படி பெயர்களை ஷார்ட் ஃபார்ம்லயே கூப்பிடுகிறார்கள். லக்ஷ்மின்ற பேரை லக்ஷ்மி லக்ஷ்மின்னு வாய் நிறைய கூப்பிடுறப்போ இந்த மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வருவாளே, நாம் ஏன் அதை தடுக்கணும், தவிர்க்கணும்? வீட்டுல லக்ஷ்மி கட்டாட்சம் மங்களமும் நிறைந்திருக்கும் இல்லையா? அதனால் அனைவருமே பெயரை முழுமையாக கூப்பிட முயற்சிக்கலாம். ஒவ்வொருவருமே கர்மங்களை செய்து ஜன்ம சக்கரத்தில் சுழன்று கொண்டிருக்கிறோம். அந்த சக்கரத்திலிருந்து, சுழலிலிருந்து மீண்டும் மீண்டும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த தாயாரது கழலினை காலினை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவளது திருநாமங்களை மிகவும் எளிதான 5 திருநாமங்களையாவது தினமும் சொல்லிட வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீஸ்துதியில நிகமாந்த தேசிகன் அவர்கள் சொல்லியதிலிருந்து 5 நாமங்களை நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். லக்ஷ்மி, பத்மினி, ஜலதி தனயா, இந்திரா, விஷ்ணு பத்னின்றதுதான் அந்த 5 திருநாமங்கள். இந்த திருநாமங்களை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதனால் என்ன கிடைக்காது, எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த திருநாமங்களோட அர்த்தத்தை தெரிந்து கொள்ளலாம். லக்ஷ்மின்னா எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். இந்த திருநாமத்தின் பொருள் திருமாலுக்கு லட்சணமாக அடையாளமாக இருக்கிறாள் என்பதே பொருள். பேயாழ்வார் முதன் முதல்ல பெருமாளை பார்த்தப்போ திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்றே திரு என்றே தொடங்கியுள்ளார். பெருமாளின் திருமார்பில் வீற்றிருக்கும் திருவையே, அதாவது திருவான மகாலட்சுமியையே முதலில் பார்த்துவிட்டுத்தான் தனது எதிரில் வந்திருப்பவர் திருமால் என்றே பாடுகிறார் ஆழ்வார். அதனால் நாமும் லக்ஷ்மி என்றும் லக்ஷ்மியை நமக, ஓம் லக்ஷ்மியை நமக என்றும் தொடர்ந்து சொல்லி வருவோம். அடுத்து இரண்டாவதாக பத்மினி என்ற நாமம். பத்மினி என்றால் உலகில் உள்ள மொத்த அழகின் ஸ்வரூபமாக இருப்பவள் என்ற பொருள். அழகு என்றாலே அது தாயார் மகாலட்சுமி தானே. ஒரு பெண் அழகாக இருக்கிறார் என்றால் லக்ஷ்மி கட்டாட்சமா இருக்கா அப்படின்னு தானே சொல்வா இல்லையா? அதனால பத்மினி என்ற திருநாமத்தை சொல்லி லக்ஷ்மி கட்டாட்சத்தை பெறுவோம். அடுத்து மூன்றாவதாக ஜலதி தனயா. ஜலதி தனயா என்றால் சமுத்திரத்தின் மகள் என்ற பொருள். அன்னை மகாலட்சுமி பாற்கடலில் உதித்தவள் தானே. அதனால் இந்த ஜலதி தனயா என்ற திருநாமம் மிக விசேஷமான திருநாமமாக சொல்லப்படுகிறது. நான்காவது திருநாமம் இந்திரா. இந்திரா என்றால் செல்வம் உடையவள், செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தாயார் என்பதையே இது குறிக்கிறது. ஐந்தாவது திருநாமம் விஷ்ணு பத்னி. இதற்கு மகாவிஷ்ணுவுக்கு ஏற்றவள், மகாவிஷ்ணுவின் பத்னியானவள் என்பதை பொருள். தாயே என்றால் எளியவருக்கும் தயை புரிந்து அருள் புரிபவளாம் அன்னை மகாலட்சுமி. அந்த அன்னை மகாலட்சுமி தாயாரை போன்றே இந்த 5 திருநாமங்களும் வழிபடுவதற்கு மிகவும் எளிமையானது, இனிமையானது. திருவான மகாலட்சுமியின் அருளோடு திருமாலின் அருளையும் சேர்த்து பெற்று தரக்கூடியது. அதனால் லக்ஷ்மி, பத்மினி, ஜலதி தனயா, இந்திரா மற்றும் விஷ்ணு பத்னி என்ற இந்த 5 திருநாமங்களை மனதில் நிறுத்தி வழிபடுவோம். அனைத்து நற்பலன்களும் பெற்று சுகமாய் வாழ்வோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.